Hi guys, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பார்ட் 4 வீடியோ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 3 பார்ட்ஸ் பார்த்துருக்கோம். லாஸ்ட்டாக பார்ட் 3 வீடியோவில் பார்லிமெண்ட், அப்புறம் ராஜ்யசபா, லோக்சபா, அதுக்கப்புறம் ஸ்பீக்கர் இவங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ், பவர்ஸ், அதுக்கப்புறம் டேர்ம்ஸ் ஆஃப் பீரியட் இதெல்லாம் பற்றி பார்த்தோம். ஸோ இந்த பார்ட் 4 வீடியோவில் அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா, அதுக்கப்புறம் வந்து ஜுடிஷியரியை வந்து பார்க்க போகிறோம். Attorney General of India. The Constitution Article 76 has provided for office of the Attorney General for India. He is the highest law officer in the country. He is appointed by the President. So நம்ம இந்திய நாட்டுடைய தலைமை வழக்கறிஞர், அதாவது அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியாவுடைய அவரோட ஃபங்க்ஷன்ஸ் ஆஃபீஸ், அதுக்கப்புறம் அவருக்கான பவர்ஸ் இதெல்லாம் சொல்கிற ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 76. அதாவது ஆர்டிக்கல் 76 வந்து யாரை சம்மந்தப்பட்ட ஆர்டிக்கல்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசோடைய தலைமை வழக்கறிஞர் பற்றின ஆர்டிக்கல், அதாவது அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? He is the highest law officer in the country. இந்த நாட்டிலே வந்து ஹையஸ்ட் லா ஆஃபீஸர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா தான். ஒரு பிரசிடென்ட்டே வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் பற்றியோ இல்லை லாஸ் பற்றியோ இல்லை லாஸ் எதனா ரெகுலேட் பண்ணணும் இல்லை மாற்றி அமைக்கணும் இல்லை அமெண்ட்மெண்ட் பற்றி எதனா ஒரு கன்சல்டேஷன் வேணும்னா வந்து இவர்கிட்ட தான் வந்து கேட்பாங்க. He is appointed by the president. இவரை வந்து யார் நியமனம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா president. He must be a person who is qualified to be appointed the judge of the Supreme Court. He may be removed by the president at any time. He may also quit his office by submitting his resignation to the president. So இவர் பிரசிடென்ட்டால வந்து அட்டார்னி ஜெனரலா ஆஃப் இந்தியாவுக்கு பதவி நியமனம் பண்ணுறாங்க. இவருக்கான குவாலிஃபிகேஷன் என்னவா இருக்கணும் அப்படின்னா ஒரு சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜாக நியமனம் பண்ணுறதுக்கான அப்பாயிண்ட் ஆகிறதுக்கான குவாலிஃபிகேஷனும் அந்த பர்சனுக்கு இருக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பிரசிடென்ட்டால எந்த நேரத்துலையுமே வந்து அவரை வந்து பதவி நீக்கம் செய்யறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இல்லை அவராக வந்து தானாகவே வந்து எனக்கு இந்த வேலை வேணான்னு சொல்லிட்டு ரெசினேஷன் லெட்டர் எழுதி அவரோட பதவியை வந்து ரிசைன் பண்ணலாம். அந்த ரெசினேஷன் லெட்டரை வந்து யாருக்கு எழுதுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டுக்கு எழுதுறாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி யாருக்கு ஒரு ரெசினேஷன் லெட்டர் எழுதிட்டு அவங்களோட பதவி விலகுறோன்றதை நிறையவே நான் இந்த பார்ட் 4 வீடியோஸில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இங்கே இந்த அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா வந்து பிரசிடென்ட்டுக்கு ரெசினேஷன் லெட்டர் எழுதி அவரோட பதவியை வந்து ரிசைன் பண்ணுவார். Next, duties and functions of Attorney General of India. To give advice to the government of India upon such legal matters which are referred to him by the President. Attorney General of India has the right of audience in all court in the territory of India. அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, அதாவது நம்ம இந்திய நாட்டோடைய லீகல் மேட்டர்ஸ், அதுக்கப்புறம் வந்து சட்டத்திட்டங்கள், இல்லீகல் லீகல் இதை பற்றின கன்சல்டேஷன் வந்து பிரசிடென்ட் யார்கிட்ட கேட்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டார்னி ஜெனரல் அவர்கிட்ட தான் வந்து கேட்பாங்க. பிரசிடென்ட்க்கு அட்வைஸ், லீகல் மேட்டர்ஸில் வந்து அட்வைஸ் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அட்டார்னி ஜெனரல். இவர் வந்து இந்தியாவில் இருக்க எந்த கோர்ட்ஸ்லையுமே வந்து வாதாடுறதுக்கு வந்து இவருக்கு ரைட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்க எந்த கோர்ட் வேணாலும், அதாவது சுப்ரீம் கோர்ட்லேயோ இல்லை ஹை கோர்ட்லேயோ இல்லை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், எந்த கோர்ட்டில், இந்தியாவில் எந்த கோர்ட்லேயும் வந்து இவர் ஒரு வழக்குக்கு வந்து அங்கே ஆஜராகணும் அப்படின்னா இவர் போய் அந்த வழக்கை எடுத்து நடத்தலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. Further, he has the right to speak and to take part in the proceedings of both houses of the Parliament or their joint sitting and any committee of the Parliament of which he may be named a member, but without a right to vote. He enjoys all the privileges and immunities that are available to a member of Parliament. அதாவது ரெண்டு ஹவுஸ் சேருது இல்லையா, போத் ஹவுசஸோட மீட்டிங், அதாவது ராஜ்யசபா லோக்சபாவோட மீட்டிங்கை வந்து இவர் அதில் கலந்துக்கிறதுக்கும் இவருக்கு வந்து உரிமை இருக்குது, அதில் பேசுறதுக்கும் வந்து உரிமை இருக்குது. அதே மாதிரி நம்ம பார்லிமெண்ட்டோட மெம்பருக்கான எல்லா ப்ரிவிலேஜஸ், இம்யூனிட்டி, அதாவது வசதிகள், அதுக்கப்புறம் வந்து அங்கீகாரங்கள் எல்லாமே வந்து இவருக்கு இருக்குது. பட் ஒன்னே ஒன்று தவிர மீதி எல்லா உரிமைகளை வந்து இவர் வந்து அனுபவிச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைட் டு ஓட் வந்து இவருக்கு கிடையாது. அதாவது இந்த மெம்பர்ஸ்லாம் வந்து எலெக்ட் பண்ணி ஒருத்தவங்களை நியமனம் பண்ணுறது, இல்லை ஒருத்தரை பதவி நீக்கம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த ஒரு ஓட்டு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் இவரோட ஓட்டை வந்து கேஸ்ட் பண்ண முடியாது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. Next, judiciary. So நம்ம இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட தேர்ட் ஆர்கனான ஜுடிஷியரி தான் பார்க்க போகிறோம். It plays a vital role in protecting the rights and freedom of the citizens. நம்ம நீதித்துறை தான் வந்து நம்ம நாட்டு சிட்டிசன்ஸோட குடிமக்களோடைய உரிமைகளையும் வந்து சுதந்திரத்தையும் பாதுகாக்கிறதுக்கு முக்கிய பங்காக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. Supreme Court. Supreme Court is the guardian of the constitution. நம்ம சுப்ரீம் கோர்ட் தான் நம்ம அரசியலமைப்பு சட்டத்தோடைய பாதுகாவலனா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. Our judiciary is autonomous of the legislative and executive wing of the union and state government. So நம்ம ஜுடிஷியரி வந்து லெஜிஸ்லேட்டிவ், அதே மாதிரி சட்டமன்றம், அதுக்கப்புறம் வந்து நிர்வாகம், இந்த மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் யூனியன் கவர்மெண்ட்டுக்கும் எப்படி வந்து சட்டமன்றமும் நிர்வாகமும் வந்து தனிச்சு இயங்குதோ அதே மாதிரி நம்ம நீதிமன்றமும் நீதித்துறையும் வந்து தனிச்சு இயங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Integrated judiciary means a single judiciary hierarchy for the whole country. ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம நாட்டோட ஜுடிஷியல் ஹைராக்கி எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஜுடிஷியல் ஹைராக்கி. அதாவது நம்ம நாட்டில் இருக்க எல்லா ஒரு கோர்ட் சிஸ்டம்ஸும் வந்து ஒருங்கிணைந்த ஒரு கோர்ட் சிஸ்டமாக இருக்கும். அதாவது வந்து நம்ம high court first subordinate court போகலாம், அங்கேருந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், அதுக்கப்புறம் ஹை கோர்ட், அப்புறம் சுப்ரீம் கோர்ட். இந்த மாதிரி நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா நம்மளோட கேஸ் கொண்டு போய் நம்ம ஹை கோர்ட், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகலாம். பட் இப்போ சுப்ரீம் கோர்ட் கொடுக்குற லா கடைசியாக கொடுக்கும் இல்லையா ஒரு டிசிஷன், அந்த டிசிஷனை வந்து அதுதான் ஃபைனல். அதை தாண்டி அதை வந்து மீறதுக்கு எங்கேயுமே வந்து மற்ற கோர்ட்ஸ்லேயோ லாயர்ஸ் ஜட்ஜஸ் இவங்களுக்குலாம் வந்து ரைட்ஸ் கிடையாது. ஸோ இந்த இடத்துல வந்து இவங்க நம்ம சிங்கிள் ஜுடிஷியரி ஹைராக்கியை நம்ம நாடு முழுவதும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. The judiciary plays an important role in defensive the rights and freedom of the citizens. It plays an important role in analyzing and interpreting the necessities of laws and the constitution. நம்ம நாட்டு மக்களுடைய சுதந்திரத்துக்கும் உரிமைக்கும் நீதிமன்றம் வந்து அதை காப்பாத்துறதுக்கும் வழி நடத்துறதுக்கும் முக்கிய பங்கு வந்து வகுத்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம அரசியலமைப்பு சட்டத்திலையும் சரி, நம்ம சட்ட திட்டங்களை வகுக்கிறதுலையும் சரி, நம்ம நீதிமன்றம் வந்து முக்கிய பங்கு விதிக்குது அப்படின்ட்டு சொல்றாங்க. The Supreme Court of India, New Delhi was inaugurated on January 28, 1950. It succeeded the Federal Court of India established under the Government of India Act of 1935. So நம்ம நாட்டில் இந்தியாவில் வந்து சுப்ரீம் கோர்ட்டுன்ற ஒன்று எப்போ இனாக்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா January 28, 1950. அதாவது January 26, 1950 நம்ம ரிபப்ளிக் டேவை வந்து செட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த இயரில் தான் வந்து அந்த இயரில் வந்து ஒரு 2 டேஸ் கழிச்சு January 28 வந்து நியூ டெல்லியில் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா வந்து இனாக்ரேட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து எதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து இது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபெடரல் கோர்ட் ஆஃப் இந்தியா. அதாவது ஃபெடரல் கோர்ட்னா ஃபெடரல்ன்ற வார்த்தைக்கு நம்ம முன்னாடியே கான்ஸ்டியூஷன்லேயே பார்த்தோம். ரெண்டுமே சேர்ந்த சென்ட்ரல் ஸ்டேட் ரெண்டுமே கலந்த ஒரு ஒருங்கிணைந்த கவர்மெண்ட்டை தான் நம்ம வந்து ஃபெடரல் கவர்மெண்ட் சொல்கிறோம். அதே மாதிரி இங்கேயும் ஃபெடரல் கோர்ட் சிஸ்டம் தான் வந்து நம்ம இந்தியாவில் இருக்குது. எது establish under Government of India Act of 1935. So Government of India Act 1935 படி நமக்கு இருக்கிறது federal court system. Next, composition of the Supreme Court. At the commencement of the Constitution in 1950, our Supreme Court consisted of 8 judges, including the Chief Justice. So நம்ம சுப்ரீம் கோர்ட்டை வந்து நியமனம் படுத்தும் போது 1950ல வந்து மொத்தம் 8 ஜட்ஜஸ் இருந்தாங்க. அதை சீஃப் ஜஸ்டிஸையும் சேர்த்தே மொத்தமாகவே வந்து 8 ஜட்ஜஸ் தான் இருந்தாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. Appointment of judges. The Chief Justice of the Supreme Court in India is appointed by the President of India. The other judges are appointed by the President in consultation with the collegiums with Chief Justice head. நம்ம சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸை வந்து எப்படி வந்து யார் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்கன்னா நம்ம பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ்க்கு அப்புறமா மற்ற ஜட்ஜஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கள யார் அப்பாயிண்ட் பண்ணுவாங்கன்னா அவங்களையுமே வந்து பிரசிடென்ட் தான் அப்பாயிண்ட் பண்ணுவார். பட் யாரோட பரிந்துரைப்பு படி பார்த்தீங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸ் ஹெட்டோடைய பரிந்துரைப்பு படி பிரசிடென்ட் வந்து மற்ற ஜட்ஜஸையும் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவார். ஃபர்ஸ்ட் சீஃப் ஜஸ்டிஸ் அப்பாயிண்ட் பண்ணிட்டு சீஃப் ஜஸ்டிஸோட அட்வைஸ் படி பிரசிடென்ட் வந்து அதர் ஜட்ஜஸையும் வந்து அப்பாயிண்ட் பண்றாரு. நெக்ஸ்ட் இப்போ ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜா இருக்கணும் அப்படின்னா என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு பார்க்கலாம். He must be a citizen of India. He should have worked as the judge of a high court for at least 5 years, or he should have worked as an advocate of high court for at least 10 years. அதாவது நம்ம சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஜட்ஜா இருக்கணும், நீதிபதியா இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்திய குடிமகனா இருக்கணும். ப்ளஸ் இன்னொன்று என்னன்னா நம்ம ஹைகோர்ட்ல வந்து ஜட்ஜா வந்து 5 இயர்ஸ் வேலை பார்த்துருக்கணும். அப்படி இல்லையா ஹைகோர்ட்ல அட்வொகேட்டாவது நம்ம 10 இயர்ஸ் வேலை பார்த்துருக்கணும். இந்த ரெண்டு கேஸ்ல வந்து எதனா ஒரு கேஸ் நம்ம கிட்ட வந்து அக்செப்ட் ஆச்சுன்னா நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா வந்து ஆகலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. நோட் பண்ணிக்கோங்க. அந்த 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் இதை வச்சு நமக்கு கொஸ்டின் கேட்க சான்சஸ் இருக்கு. He is வேற இது ரெண்டுமே இல்லாமல் வேற எந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ் ஆகலான்னு பார்த்தீங்கன்னா, he is in the opinion of the president a distinguished jurist. அதாவது ஹைகோர்ட்லேயும் வந்து ஜட்ஜாக ஒரு 5 இயர்ஸும் வேலை பார்க்கல, அதே மாதிரி அட்வொகேட்டாகவும் ஒரு 10 இயர்ஸும் வேலை பார்க்கல. ஆனாலும் வந்து எப்படி எந்த சர்க்கம்ஸ்டன்ஸில் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆகலான்னு பார்த்தீங்கன்னா, பிரசிடென்ட்டுக்கு அந்த பர்சன் மேலே ஓகே இவங்க வந்து ஒரு நல்ல ஜூரிஸ்டாக இருப்பாங்க, இவங்களை அப்பாயிண்ட் பண்ணலான்னு அவங்க மேலே பிரசிடென்ட்டுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்ததுன்னா பிரசிடென்ட்டே டைரக்டாக அவங்கள வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக வந்து நியமனம் பண்ணலாம். The Constitution also provides for the appointment of judges to the Supreme Court on an ad hoc temporary basis. The Chief Justice and other judges of the Supreme Court hold the office up to the age of 65 years. இப்போ வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட்க்கு வந்து டெம்பரரியாகவும் வந்து சில ஜட்ஜஸை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அட்ஹாக் பேசிஸில் வந்து அதாவது டெம்பரரியாக வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா, நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் இருக்க சீஃப் ஜஸ்டிஸும் சரி இல்லை அதர் ஜட்ஜஸ் இவங்க அவங்க வந்து எந்த வயசு வரைக்கும் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து வேலை செய்யலான்னு பார்த்தீங்கன்னா 65 இயர்ஸ் வரைக்கும் அவங்க இருக்கலாம். 65 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கான ரிட்டையர்மெண்ட் டைம் ஆகிடும். இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வந்து 65 இயர்ஸ், ஹை கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா 63 இயர்ஸ், அதாவது 2 வயசு கம்மி. ஹை கோர்ட்டில் வந்து 63 இயர்ஸ் தான் வந்து அவங்களுக்கான பீரியட். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிடும். இந்த ஹைகோர்ட்கான இன்ஃபர்மேஷன் புக்கில் இல்லை, நோட் பண்ணிக்கோங்க. The judges of the Supreme Court can resign before their term by giving their resignation in writing to the President. So Supreme கோர்ட்டில் இருக்க ஜட்ஜஸ் வந்து அவங்களாவே முன் வந்து அவங்களுக்கான ரெசினேஷனை வந்து யாருக்கு எழுதி அவங்களோட பதவியை ரிசைன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டுக்கு. ஸோ பிரசிடென்ட்டுக்கு தான் வந்து அவங்க ரெசினேஷன் லெட்டரை வந்து எழுதணும். அவங்களுக்கு அந்த வேலை வேண்டாம், அந்த பதவி வேண்டாம்னா யாருக்கு ரெசினேஷன் லெட்டர் எழுதணும்? பிரசிடென்ட்டுக்கு.
The Parliament also has power to remove the judges by invoking impeachment provisions. So பார்லிமெண்ட்லேயும் வந்து ஜட்ஜஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு பவர் இருக்குது. சப்போஸ் அவங்க வந்து எதனா வந்து வயலேஷன் ஆக்ட்லேயோ இல்லை வந்து சட்டவிரோத செயல் செஞ்சாங்கன்னா அந்த ஜட்ஜை வந்து பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் வந்து பதவி நீக்கம் செய்யறதுக்கு பார்லிமெண்ட்டுக்கு உரிமை இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. The Supreme Court has its permanent seat in New Delhi. It may also sit any other place in India which may be decided by the Chief Justice of India with the approval of the President of India. So நம்ம சுப்ரீம் கோர்ட் வந்து இப்போ எங்கே இருக்குன்னா நியூ டெல்லியில் இருக்குது. அதுதான் அதோட பெர்மனன்ட் சீட்டுன்னு சொல்கிறாங்க. பட் சீஃப் ஜஸ்டிஸ் நினச்சாருன்னா இந்தியாவில் எங்கே வேணால் சுப்ரீம் கோர்ட்டை வந்து ஹெல்ப் பண்ணலாம். பட் யாரோட பெர்மிஷனோட அப்ரூவலோட பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவோட பர்மிஷனோடைய, குடியரசுத் தலைவர் பர்மிஷனோட நம்ம சீஃப் ஜஸ்டிஸ் வந்து இந்தியாவில் எங்கே எந்த பகுதியில் வேணால் வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டை அமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இப்போ powers and functions of the Supreme Court பார்க்க போகிறோம். நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்குன்னு என்னென்ன பவர் இருக்குது, அவங்க வந்து எந்தெந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து நம்ம நாட்டு மக்களுக்காக செய்வாங்க அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். ஒரிஜினல் ஜூரிஸ்டிகேஷன், அதாவது இது என்னன்னா the cases which are brought directly in the first instance to the Supreme Court come under original jurisdiction. அதாவது டைரக்டாக வந்து இந்த கேஸ் சில கேசஸ்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்கே போயிடும். அதாவது subordinate courts, district courts, high courts இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் டைரக்டாக சில கேசஸ்லாம் சுப்ரீம் கோர்ட்கே போயிடும். அந்த மாதிரி கேசஸ்லாம் வந்து என்னன்னா ஒரிஜினல் ஜூரிஸ்டிகேஷன் சொல்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு அவங்களே வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நீதி வந்து வழங்கிக்கிறது. These may be dispute between the government of India and one or more states. அதாவது இந்த மாதிரி ஒரிஜினல் ஜூரிஸ்டிகேஷன் எந்தெந்த கேஸ் சினாரியோஸ்க்கு வந்து ஹெல்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் இல்லை எதனா ஒன்று ரெண்டு மாநிலங்களுக்குள்ள வந்து எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த ஒரிஜினல் ஜூரிஸ்டிகேஷன் மூலயமா அவங்க வந்து அதுக்கான சொல்யூஷன் கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா இன்னொரு கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா dispute between two or more states, ரெண்டு மாநிலங்களுக்கு இடையில வந்து எதனா ஒரு பிரச்சனைனாலுமே வந்து இந்த ஒரிஜினல் ஜூரிஸ்டிகேஷன் அடியில வந்து அவங்க எதனா ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க. The rights are issued by the Supreme Court for the enforcement of the fundamental rights. இதை நம்ம ஆல்ரெடி இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல பார்த்துருந்தோம். அதாவது ஒரு குடிமகனுக்கு அவங்களுடைய அடிப்படை உரிமைகள்ல எதனா ஒரு பிரச்சனைனா அவங்க அதை வேற எந்த கோர்ட்டுக்குமே எடுத்துட்டு போகணுன்றது இல்லாமல் அவங்க டைரக்டா ஆர்டிக்கல் 32 படி அவங்க டைரக்டா வந்து சுப்ரீம் கோர்ட்கே போகலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுதான் இங்க சொல்றாங்க. டைரக்டா அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ல எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த சிட்டிசன் வந்து டைரக்டா சுப்ரீம் கோர்ட்க்கு போகலாம். இதுவுமே வந்து ஒரிஜினல் ஜூரிஸ்டிகேஷனுக்கு அடியில தான் வரும் அப்படின்ட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட், அப்பலேட் ஜூரிஸ்டிகேஷன், மேல்முறையீடு பண்ணுறது. The Supreme Court is the final appellate court in the country. அதாவது நம்ம லாஸ்ட்டாக நம்மளோட கோரிக்கையை வந்து எங்கே முறையிடலான்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் தான். சுப்ரீம் கோர்ட்டில் கொடுக்குற முடிவு தான் வந்து ஃபைனலான டிசிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. As regard the appellate jurisdiction, the Supreme Court hears appeals against the decision of High Court in civil, criminal and constitutional cases with a certificate from the High Court that it is fit to appeal in the Supreme Court. அதாவது நம்ம சுப்ரீம் கோர்ட்க்கு ஒரு கேஸ் போகுதுன்னா எந்தெந்த துறையை சார்ந்தது போகலான்னு பார்த்தீங்கன்னா சிவில், கிரிமினல், கான்ஸ்டியூஷனல் இந்த கேசஸை சார்ந்த இந்த ஏரியாஸை சார்ந்த கேசஸ் வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். அதாவது இப்போ நம்ம ஹை கோர்ட்டுக்கு ஒரு கேஸ் போகுது, அங்கே ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க இல்லையா, அந்த தீர்ப்பு வந்து அந்த பர்சனுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்னா அந்த பர்சன் வந்து அந்த கேஸை மறுபடியும் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணலாம். பட் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை கோர்ட்டில் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். ஓகே, இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் போகிறதுக்கு ஃபிட் தான், இதை வந்து அவங்க வந்து மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொடுத்தா மட்டும்தான் அந்த கேஸை வந்து அந்த பர்சன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போக முடியும். Such a case can be brought before the Supreme Court only if the High Court certified that the case invites a substantial of law as to the interpretation of the Constitution. அதுவுமே ஹைகோர்ட் வந்து ஓகே, இவங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தின்படி இதை வந்து இந்த கேஸ்க்கு அவங்களுக்கான சொல்யூஷன் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, இதை வந்து அவங்க மேல்முறையீடு பண்ணலான்ட்டு அவங்க அக்செப்ட் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் பண்ணால் மட்டும்தான் அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அட்வைசரி ஜுடிஸ்டிகேஷன், ஆலோசனை ஜூரிஸ்டிகேஷன். அதாவது இந்த இடத்துல வந்து பிரசிடென்ட்க்கு வந்து நம்ம ஜட்ஜஸ், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல இருக்க சீஃப் ஜஸ்டிஸ்லாம் வந்து ஆலோசனை வழங்குவாங்க. The Constitution confers on the President the power to refer to the Supreme Court any question of law or fact which in his opinion is of public importance. நம்ம பொது மக்களுக்கும் சரி, இல்லை பொதுவான ஒரு முக்கியமான விஷயங்களுக்கும் சரி, பிரசிடென்ட்டுக்கு வந்து அரசியலமைப்புலையோ இல்லை சட்டத்திட்டங்கள்லையோ எதனா ஒரு டவுட்டு இல்லை எதனா ஒரு உண்மையில வந்து எதனா ஒரு டவுட் இருக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா அவர் வந்து யாரை கேட்பாருன்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் தான் இருக்க சீஃப் ஜஸ்டிஸை தான் வந்து கேட்பாரு. ஸோ பிரசிடென்ட்க்கு வந்து அந்த லாவையோ இல்லை ஃபேக்டையோ வந்து கொஸ்டின் பண்ணுறதுக்கு வந்து பவர் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டை கொஸ்டின் பண்ணுறதுக்கு பவர் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
Sorry. Next, miscellaneous jurisdiction, அதாவது மற்ற விஷயங்களை சார்ந்த நீதி வரையறை, அதாவது மற்ற விஷயங்களுக்கான jurisdiction. The law declared by Supreme Court is binding on all courts within the territory of India. இப்போ ஒரு லா வந்து சுப்ரீம் கோர்ட் மூலயமா வந்து நிர்ணயிக்கப்படுதுன்னா அதை இந்தியாவில் இருக்க எல்லா பகுதிகளையும் வந்து அதை வந்து வழி நடத்தணும், அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்தியாவில் இருக்க எல்லா கோர்ட்ஸ், அதுக்கப்புறம் டெரிட்டரிஸ் ஆஃப் இந்தியா எல்லாருமே வந்து அதை அக்செப்ட் பண்ணி பைண்ட் பண்ணி அதை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. The Supreme Court is authorized to make rules for regulating generally the practice and procedure of the court with the approval of President. நம்ம சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ரூலை வந்து கிரியேட் பண்ணி ரெகுலேட் பண்ணி அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதை அந்த கோர்ட்டில் வந்து ப்ரொசீஜர் பண்ணுறதுக்கு ஒரு ரூல் வந்து ஒரு கொண்டு வரணும், அந்த கோர்ட்டில் வந்து ப்ரொசீட் பண்ணணும் அப்படின்னா பிரசிடென்ட்டோட அப்ரூவலோட தான் பண்ண முடியும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் பவர்ஸ்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் கொஸ்டின்ஸில் தான் கேட்பாங்க. ஸோ இதை வந்து இம்பார்ட்டண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுறாம ஜஸ்ட் ஒன்ஸ் ட்வைஸ் வந்து ரீட் பண்ணி அதை வந்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஜுடிஷியல் ரிவ்யூ, அதாவது நீதி புனராய்வு, அதாவது ஒரு விஷயத்தை வந்து மறுபடியும் வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க. The power of judiciary to declare a law as unconstitutional is known as judicial review. ஒரு விஷயம் வந்து இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை, இது வந்து அதுக்கு எதிரானது அப்படின்ட்டு யார் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜுடிஷியரி சொல்றதுக்கு பவர் இருக்குன்னு சொல்றாங்க. அதை தான் வந்து நம்ம ஜுடிஷியல் ரிவ்யூ, மறுபரிசீலனை அப்படின்ட்டு சொல்றாங்க. The Supreme Court enjoys this power. The Supreme Court of India has individual review power with regard to, இப்போ சில விஷயங்கள்லாம் வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்களே வந்து முன் வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு எந்தெந்த விஷயத்தில் வந்து பவர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா dispute between the centre and the states, மாநிலங்களுக்கும் சென்டருக்கும் வந்து நடுவில் இருக்க எதனா ஒரு பிரச்சனைனா அதை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து பவர் இருக்குது. To interpret and clarify a provision of the constitution about which there are some doubts and difference of opinion. அரசியலமைப்பு சட்டத்தில் எதனா ஒரு சந்தேகமோ இல்லை எதனா ஒரு மாறுபட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னா அந்த இடத்துலையுமே வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தலையிட்டு அதை வந்து மறுபரிசீலனை செஞ்சு அதை வந்து சரி பண்ணுவாங்க. ப்ரொடெக்டிங் the fundamental rights, ஒரு குடிமகனுடைய வந்து அடிப்படை உரிமைகளை வந்து பாதுகாக்கிறதுக்கும் வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து பவர் இருக்கு. அதுவும் வந்து important function, it's a important function of Supreme Court to protect the fundamental rights of the each and every citizen. Those laws passed by the legislatures which are not in accordance with the constitution.
நம்ம லெஜிஸ்லேச்சர், அதாவது சட்டமன்றத்தில் வந்து சில லாஸ்லாம் வந்து இயக்குவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கான்ஸ்டியூஷன்லேயே இல்லைனாலுமே அதை வந்து அந்த லாஸ்லாம் வந்து பாஸ் பண்ணலாமா இல்லையான்னு சொல்லிட்டு லெஜிஸ்லேச்சர்லேருந்து பாஸ் பண்ணுற லாஸ்லாம் வந்து கான்ஸ்டியூஷனோட கம்பேர் பண்ணி அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஆதரவாக இருக்கா, அதுக்கு உட்பட்டு இருக்கா, இல்லை அதுக்கு எதிராக இருக்கா அப்படின்ட்டு ரிவ்யூ பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுப்ரீம் கோர்ட் தான். So that's all guys. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் லெசன் பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. ஸோ இந்த பார்ட் 4 வீடியோவில் நம்ம வந்து ஜுடிஷியரி, அதுக்கப்புறம் வந்து அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா அவருடைய ஃபங்க்ஷன்ஸ் இதெல்லாம் பற்றி பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் எதனா உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோஸ்லாம் வந்து ரெஃபர் பண்ணி இந்த வீக் ஷெட்யூலுக்கான டெஸ்ட்டை வந்து நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். All the best. Video வந்து லைக் பண்ணுங்கள். எதனா டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரி தேவைப்படுற எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.